எத்தனை பேர் வந்தாலும் திமுக நிச்சயம் வெற்றி பெற்றுவிடும். பழனிசாமி என்ன சொன்னார்? பழனிசாமி நாங்கள் புதுசு புதுசாக கட்சியில் வந்து எங்களோட கூட்டணியில் சேருவாங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலுங்க பூரா பழனிசாமியோட இருந்தவங்க பூரா வெளியே போயிட்டாங்க. ஓபிஎஸ் போயிட்டார், தினகரன் போயிட்டார், செங்கோட்டையன் போயிட்டார். அவங்க பாமக கூட்டணியில் வரணும், பாமகவும் ரெண்டாக நிற்கிறாங்க, பாமக ரெண்டாக நிற்கிறாங்க. அவங்க வந்து தேமுதிக இங்கேயா அங்கேயா அங்கேயா அங்கேயான்னு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் இருக்கிற நிலைமை. ஒரு அதிமுக கூட்டணி என்பது இது. நமது கூட்டணி சரியாக வலுவாக அப்படியே இருந்து கொண்டு இருக்கிறது, அதிலே மாற்றமில்லை. புதிதாக சீமான் அவர்கள் நான் உயிரே போனாலும் தனியாக தான் நிற்பேன் என்று சொல்லிவிட்டார். சீமான் அவர்கள் தனியாக நின்று விட்டார். புதிதாக வந்திருக்கிறவர் என்ன சொல்றாரு? நான் மட்டும் முதலமைச்சர் ஆயிரும், யார் வந்தாலும் நீ உங்களுக்கு அமைச்சர் தரேன்னு சொல்லி அவங்க கூப்பிட்டு இருக்காங்க. நேற்றே ஒவ்வொருத்தரும் எனக்கு அமைச்சர் கொடுத்தா நான் வரேன் போறேன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்றவங்க என்றாலும் எந்த விதமான ஓட்டும் இல்லை. அண்ணாமலை அவர்களே சொல்லியிருப்பது என்னென்னு சொன்னால், தமிழ்நாட்டு மக்கள் திமுக அரசுக்கு எதிராக இல்லை, அவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள் என்று அவரே சொல்றார். அண்ணாமலையே சொல்றார். பாருங்க, எப்பவுமே எதிர்த்து பேசுறவர் அவரே சொல்றார். நாம் கடுமையாக நிச்சயமாக உழைப்போம் என்று சொன்னால் அதிகமான இடங்களை பெற்று மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தளபதி அவர்களை உருவாக்க முடியும்.